இவ்வளவு islam சொல்லி இருக்கு எங்களுக்கு, எவ்வளவு பேணுதலான முறை, பாவம் நடக்காம இருக்கிறதுக்கு எவ்வளவு புத்திமதிகள் சொல்லப்பட்டிருக்கு. நாங்க இதுவரை படிக்க இல்ல, இதுவரை விளங்க இல்ல, பொடுப்போக்கா நடந்துட்டு நாங்க வானத்தை பார்த்து வேலை இல்ல, கை செய்தப்பட்ட அழுது வேலை இல்ல மேலான சகோதரர். அப்படி சொல்லப்பட்டிருக்க போல ஷைத்தான் இடையில இருக்கிறான் மேலான சகோதரர், இடையில ஷைத்தான் இருக்கிறான். அதனால இப்படி மக்கள் கஷ்டப்படுறாங்க. நான் இது சொல்றது எங்கட கொழும்புக்குள்ள அவுட் ஸ்டேஷன் ஹாலாத் அல்ல, பொதுவா எங்கட கொழும்பு மக்க மக்க இடங்கள்ல என்னென்ன ஹாலாத்து தெரியா. இங்க மக்கள் நினைக்கிற கொழும்பேண்டா எல்லாம் இருக்கேன்னு நான் அடிக்கடி ஞாபகம் இறங்கி வீடு வீடா போயிட்டு ஒவ்வொருத்தர நிலைமைகள் அலசி ஆராய்ஞ்சி பார்த்தா தான் விளங்கும் மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஜக்காத் கொடுக்கக்கூடிய சகோதரர்கள் எப்படி உங்களோட வியாபாரத்துக்கு டைம் ஒதுக்குறீங்களோ அதே போல ஜக்காத்தை கொடுக்கறதுக்கு டைம் ஒதுக்குங்க, தேடுங்க, அலசுங்க, ஆராயுங்க. அதுக்கு என்ன நம்பிக்கையான உத்தரவு உங்களுக்கு வச்சுக்கோங்க. உங்களோட ஜக்காத் அமௌண்ட் இருக்கு, அந்த ஜக்காத் அமௌண்ட அந்த அந்த தொகைய சரியான ஆட்களோட கையில ஒப்படைக்கும். சும்மா யாரையாவது கையில கொடுத்துட்டு எங்கட பொறுப்பு முடிஞ்சேன்னு சொல்றது பொறுப்பு நிறைவேறவே மாட்டாது. யாரையாவது கையில கொடுத்துட்டு கேட்டு வந்தவன் என்னத்தையாவது பொய்ய சொல்லி ஏமாத்தி சிலவங்களுக்கு அழுகை என்றது பேசக்குள்ளேயே அழுக வந்து கொண்டிருக்கு. சும்மாவே அழுகத்தான், அழுகையை பார்த்ததோட மயங்குறவங்க எவ்வளவு பேர். சரியான கேஸ ஸ்டடி பண்ணி தேடி பார்த்து ஒப்படைக்கும். அதுக்கு என்ன உங்களோட ஒரு ஸ்டாஃப சம்பளம் கொடுத்து வைங்க. ஏண்ட கருத்து, ஒரு கேஸ் வந்துச்சா ரைட், அட்ரஸ் தாங்க, போன் நம்பர் தான், எல்லாம் தாங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன். அதெல்லாம் அனுப்புங்க வீட்டுக்கு, தேடுங்க, பக்கங்கள்ல விசாரிங்க, அவரோட மான மரியாதையை போக்கிறாம கண்ணியத்தை பாதுகாத்து விளங்குங்க. உண்மையான கேஸ், ஜெனுவினான கேஸ் செய்ய என்ன ஏழுமோ சும்மா 5-10 கொடுத்து முடிச்சிடாம பிரச்சனையை முடிக்கிறதுக்கு வழியை பாருங்க. உங்களோட ஜக்காத்தால ரெண்டு பேரோட பிரச்சனையை முடிக்கணுமா, அவங்க அந்த கேட்டகரிக்குள்ள உள்ளவங்களா இருந்தா செஞ்சு முடிச்சா அடுத்த வருஷம் அவங்க கேட்காத ஒரு நிலைமைக்காவது ஆக்கினா பேரு. அதனால கண்ணியமான சகோதரர்களே, பொறுப்புகள் நிறைய இருக்குது, மௌத்து நெருங்கி கொண்டிருக்குது. திடீரென்று மௌத்து வந்துடலும் மௌத்தை தான் முன் வச்சு எங்களோட எல்லா வேலையும் அமைச்சு கொள்வோம். புள்ள குட்டிகள ஹக்குகள், சொத்துக்கள் பிரிக்கிற விஷயம், கொடுக்கிற விஷயம், ஹயாத்தோட ஈக்க போலே பசுந்தா முடிச்சிரு. திடீரென்று மௌத்து வந்துடலும். இப்ப வார மௌத்துவல் விளங்குது தான், நான் விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளவு வேகமா சின்ன சின்ன வயசுல ஆண்கள் பெண்கள் மௌத்தாவி கொண்டு இருக்கிறாங்க. அதுக்கு பின்னால புள்ளேல் அடிச்சு கொண்டு சண்டை பிடிச்சு கொண்டு குடும்பம் பிரிஞ்சு கபர்லையும் நிம்மதி இல்லாம போயிடுச்சு. அதுதான் நிம்மதியா இருக்க வேண்டிய இடம். லா ராஹத்த லிமுமினின் இல்லா பஅதல் மௌத். ஒரு மூமினுக்கு நிம்மதி மௌத்துக்கு பின்னால தான் இருந்தாங்க. நிம்மதியா இருக்க வேண்டிய இடத்துல நிம்மதி இல்லாம போயிடுச்சு.
அதனால இந்த கிரெடிட் கார்டுகளை எடுத்து பாவிச்சு கண்ட நின்னமாய் அநியாயம் செஞ்சு தேவையில்லாத செலவுகளை செலவழிச்சு ஆடம்பரத்துக்கு ஊருக்கு உலகத்துக்கு காட்ட செலவழிச்சு இவர் மௌத்தாவிடுறார். பிள்ளைகளுக்கு இந்த பொறுப்புகள் வந்து பாப்பா மௌத்தாவின கவலையை விட பாப்பாட கடனை அடைக்கிற கவலை பயங்கரமாய். இது கபுரடிகள்ல பேசப்படுற சொல்ல நாங்க நேரடியா கேட்டுத்தான் சொல்றோம், உங்களுக்கு சும்மா சொல்ல இல்ல. அதனால மேலான சொல்ல நாங்க எல்லாரும் பொறுப்புதாரிகள். ஒவ்வொரு வாப்பாவும் பொறுப்புதாரி. பொண்டாட்டி அமானிதம், புள்ளேல் அமானிதம், தொழில் வியாபாரம் அமானிதம், எங்களை காசு பணங்கள் அமானிதம். இந்த அமானிதங்களை நிறைவேற்றினா தான் சொர்க்கத்துக்கு கால வைக்கலும், இல்லைன்னா அல்லாஹ் பாதுகாக்கும். அங்க உதவிக்கு ஒரு பிள்ளை இல்லை. எங்களால யாருக்காவது அநியாயம் நடந்திருந்தா அதை வச்சு எங்களோட நன்மை எடுக்க தாங்க இருப்பாங்களே ஒழிய அங்க மன்னிக்கிற அமைப்பு ஒன்று இல்லை. தாரா இருந்தாலும் யாரும் யாரையும் மன்னிக்க மாட்டாங்க. அங்க மன்னிக்கிற அமைப்பு இல்ல. இவனை வச்சு இவன் செஞ்ச எனக்கு செஞ்ச தவற வச்சு இவன் நன்மையை நான் எப்படி எடுத்துக்கொள்ளேன் அப்படி யோசிக்கிற நாள் தான் கியாமத்துடைய நாள். அதனால அல்லாஹ் கிருபை செய்வான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி வைப்பானா. யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் நேரான வழியை காட்டுவாயா, எங்களோட உள்ளங்களை பண்படுத்துவாயா, எங்களோட உள்ளங்களை இருக்கிற கரைகளை நீக்கி விடுவாயா, உன் பயத்தை எங்களோட உள்ளத்தை ஏற்படுத்துவாயா. யா அல்லாஹ், அமல் இபாதத்தை இன்பத்தை தருவாயா, பாவங்கள்ல வெறுப்பையும் கசப்பையும் ஏற்படுத்துவாயா. நீ விரும்பக்கூடிய நல்லடியாருடைய கூட்டத்தில் எங்களை ஆக்கி வைப்பாயா. எங்களை விட கெட்டவர்களை எல்லாம் நீ நல்லவர்களாக்கி இருக்கிறாயா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகத்துடைய கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களையும் நீ விரும்பக்கூடிய நல்ல மக்களாக ஆக்கி வைப்பாயா. ஒவ்வொருத்தரும் சொந்த வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்கி வைப்பாயா, கவலைகளை நீக்கி வைப்பாயா, நெருக்கடிகளை நீக்கி வைப்பாயா, நோய் துன்பங்களை லேசாக்கி வைப்பாயா. எங்களால தாங்க இயலாத சோதனைகளை எங்களுக்கு தந்துடாதயா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் நோயாளிகளா இருக்கிறார்களோ எல்லோருக்கும் நல்ல ஆஃபியத்தை ராகத்தை கொடுத்தருள்வாயா.